இஸ்லாமிய அடிப்படையான கோட்பாடுகளில் ஒன்று விதியை நம்புவது. உலகத்தில் நடக்கிற எல்லாமே அல்லாஹ் ஏற்படுத்திய அவன் விதித்த அந்த கட்டளைப்படி நடக்கிறது என்கிற நம்பிக்கை மிக அவசியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நம்பிக்கை இல்லாமல் யாருடைய இறை நம்பிக்கையும் செல்லத்தக்கதல்ல என்று சொன்னார். அல்லாஹ் ஒருவன் என்று நம்ப வேண்டும், நான் அல்லாஹுடைய தூதர் என்று நம்ப வேண்டும், மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை நம்ப வேண்டும், விதியை நம்ப வேண்டும். இந்த நான்கும் இல்லாமல் ஒரு மனிதனுடைய ஈமான் செல்லத்தக்கதல்லன்னு சொன்னான். மேலும் சொன்னாங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உள்ள இந்த நிலப்பரப்பு அளவிற்கு தங்கத்தையே சதக்கா செய்தாலும் சரி, அவன் விதியை நம்பவில்லை என்று சொன்னால் அவனுடைய எந்த அமலும் அல்லாஹ்விடம் ஏற்கப்படாது. உலகத்தையே சதக்கா செய்கிறான், விதி மீதான நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா அவனுடைய எந்த அமலும் அல்லாஹ்விடம் ஏற்கப்படாது. ஆக விதி மீதான இந்த நம்பிக்கை என்பது நபிமார்கள் கொண்டு வந்த கோட்பாடுகளில் முக்கியமானது. விதியை நம்பணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆற்றலை நாம விளங்கணும். அல்லாஹ்வை பற்றிய புரிதல் இல்லாம விதியை நம்ப முடியாது. இப்போ குர்ஆனுடைய சில வசனங்கள், அந்த வசனங்களை சிந்தித்தாதான் நமக்கு அல்லாஹ்வுடைய வல்லமை என்ன, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள் என்னன்னு புரியும். குர்ஆனிலேயே ஆகச் சிறந்த வசனம் எது? ஆயத்துல் குர்சி. ஏன்னா ஆயத்துல் குர்சியை ஒரு மனிதர் விளங்கி விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ்வை முழுசா விளங்கிட முடியும். எல்லாமே அல்லாஹ்வை பற்றி இறைத்தன்மை என்ன அப்படிங்கிறத அந்த ஒரு வசனமே போதும் எடுத்துரைப்பதற்கு. அப்படியான ஒரு வசனம் அது. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்கிற அந்த ஒரு வசனம். அதனால தான் குர்ஆன்ல அது சிறந்த வசனமாக கருதப்படுது. அருமையானவர்களே, விதியை நம்பணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய இல்ம நம்பணும். அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய ஞானம் என்பது படைப்புகளுடைய ஞானத்தை போன்றதல்ல. படைப்புகளுடைய ஞானம் எல்லாம் குறுகியது, அற்பமானதுதான். அல்லாஹ்வுடைய ஞானம் அப்படி அல்ல. வ அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. குர்ஆனுடைய பல வசனங்கள் சொல்லும் எல்லா பொருளின் மீதும் அல்லாஹ்வுடைய ஞானம் சூழ்ந்திருக்கிறது. எல்லா பொருளுடைய ஞானமும் சூழ்ந்திருக்கிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வந்து அவங்க அல்லாஹ்வை துதிக்கிற நேரத்தில் மலைகள், பறவைகள் எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டா அவரோடு சேர்ந்து துதியுங்கள். யா ஜிபாலு அவ்விபி மஅஹு வத்தய்ர், மலைகளே பறவைகளே தாவூதோடு சேர்ந்து நீங்களும் துதியுங்கள் அப்படின்னு சொன்னான்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை துதிக்கிற நேரத்தில் இந்த மலைகள் பறவைகள் எல்லாம் சத்தமிட்டு துதிக்கும் போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மனதில் ஒரு எண்ணம் வருது, இந்த மலைகளுடைய ஓசைகள், இந்த பறவைகளுடைய ஓசைகள் இத்தனைக்கு நடுவில் என் குரல் அல்லாஹ்வுக்கு கேட்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லி அவங்க அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அல்லாஹும்ம அஸ்மித் ஹாதிஹில் அஸ்வாத், எல்லாம் இந்த சத்தங்களை எல்லாம் கொஞ்சம் அடங்க செய். ஹத்தா தஸ்மா சௌத்தி, ஏன் சத்தத்தை நீ கேட்கணும் அல்லவா, இந்த சத்தத்தை எல்லாம் அடங்க செய் அப்படின்னு சொன்னான். அப்போ அல்லாஹாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அல்லாஹ் விளங்கணும்னு நினைச்சான். அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நினைத்து விட்டார் போல் தருது, இந்த சத்தங்களுக்கு நடுவில் தாவூதுடைய சத்தம் அல்லாஹ் போய் எட்டாதுன்னு நினைச்சிட்டாரோ. அல்லாஹ் உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்புனான், போய் தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போங்க, போய் அவருக்கு விளங்க வைங்கன்னு சொல்லி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்து, வாருங்கள் என்னோடு அழைச்சிட்டு போறாங்க. எங்க அழைச்சிட்டு போறாங்க? மலை பூமிக்கு அடியில மலையினுடைய ஆழத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. மலைகளை பத்தி சொல்லுவாங்க, மலைகள் இந்த உலகத்துல நாம பார்க்கிற சிறிய பெரிய மலைகள் இருக்கிறது, நாம வெளியில எவ்வளவு பார்க்கிறோமோ அதனுடைய ஒன்பது மடங்கு பூமிக்கு அடியில் இருக்குது. அதை நீங்க பத்தா போட்டீங்கன்னா ஒன்று ஒன் ஒரு மடங்கு தான் வெளியில இருக்குது, ஒன்பது மடங்கு உள்ள இருக்குது. மலைகள் எல்லா மலைகளும் அப்படிதான், உள்ள அதே அளவுக்கு நீங்க போனீங்கன்னா போயிட்டே இருக்கும். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மலையினுடைய ஆழத்திற்கே கொண்டு போனாங்க. அப்ப எப்படி இருக்கும்? ஆழத்துக்கே கொண்டு போய் அங்க ஒரு சின்ன கல்லை எடுத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கையில கொடுத்தாங்க. பிறகு அந்த கல்லை என்ன செஞ்சாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சுக்கு நூறாக்குனாங்க. அதிலிருந்து ஒரு புழு ஒன்று வந்தது. அதிலிருந்து ஒரு சின்ன புழு, அந்த புழுவிலிருந்து ஒரு சின்ன ஓசை வருது. ஜிப்ரீல் கேட்குறாங்க, தாவூதே இது என்ன ஓசை தெரியுதான்னு சொல்லி, இது கேட்குதான்னு சொல்லி. லேசா கேட்குற மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் கேட்குது, கொஞ்ச நேரம் கேட்கறது இல்லை. இது இந்த புழுவனுடைய தஸ்பீஹ். இந்த தஸ்பீஹையும் உன்னுடைய ரப்பு கேட்கிறான். உலகத்தில் உள்ள எந்த ஓசைகளும் அவனுடைய கேள்வி ஞானத்தில், அவனுடைய கேள்வியில எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தாது. லா தஹ்தலிது அலைஹில் அஸ்வாத். எல்லாரும் ஒரே நேரத்தில் கேட்கறதுனால அல்லாஹ்வுக்கு இது இன்னாருடைய குரல் என்று பிரித்தறிவதில் குழப்பம் ஏற்படுமா? ஏற்படாது. விளங்கிங்க, அல்லாஹ்வுடைய ஞானம், அல்லாஹ்வுடைய அறிவு என்பது உங்களுடைய அறிவுக்கு எட்டாது. இந்த புழுவின் தஸ்பீகையும் அல்லாஹ் துல்லியமாக கேட்கிறான்னு சொன்னான். இப்போ முதல்ல விதியை நம்பணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய இல்ம நம்பணும். முதல்ல அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன், எல்லா அறிவும் அவனுக்கு இருக்குது.